தமிழக வாழ்வுரிமை கட்சியிடம் விளக்கம் கேட்ட தேர்தல் ஆணையம். சட்டப்படி பதிலளிக்க தயாராக உள்ளதாக தவாகவினர் பதில். மக்களை திசை மாற்றும் அரசியல் புல்லுருவிகள். அரசு இயந்திரம் தனது அதிகாரத்தை ஜனநாயக அமைப்பின் குரல்வளையை நெரிக்க பயன்படுத்துகிறதா? தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டிற்கான தேர்தல் பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடாத 42 கட்சிகளின் அரசியல் அங்கீகாரம். இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடாத 42 கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு 29Aவின் கீழ் நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் அனைத்தும் தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொள்கின்றன. அவ்வாறு பதிவு செய்த கட்சிகள் தொடர்ந்து 6 ஆண்டுகளுக்குள் ஏதேனும் ஒரு தேர்தலில் போட்டியிட்டிருக்க வேண்டும். இதுபோன்ற அடிப்படை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறிய பதிவு செய்யப்பட்ட மற்றும் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளை கண்டறிந்து அவற்றை பட்டியலில் இருந்து நீக்கும் நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடாத 474 அரசியல் கட்சிகளின் பதிவை நீக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் 42 கட்சிகள் நீக்கப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணையத்தின் இந்த திடீர் நடவடிக்கை அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி குறைவான காலங்களில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தேர்தலில் போட்டியிடாமல் இருக்கும் கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் அந்தந்த கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஏதேனும் ஒரு நம்பிக்கையுடைய சமூகத்தின் மக்கள் பிரதிநிதியாகத்தான் கருத வேண்டும். அனைத்து கட்சிகளும் அவ்வாறாக ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலின் வெளிப்பாட்டில் உருவாகியதுதான். அப்படி இருக்க இந்த பிரச்சனையில் சில கட்சிகள் மற்ற அமைப்புகளின் மேலுள்ள வன்மத்தினை வெளிப்படுத்தி வருகின்றன. தமிழ் தேசியவாதிகள் என்று தங்களை குறிப்பிடும் அவர்கள் தமிழர்களின் பிரச்சனைகளை விட தங்களின் பிரச்சனைகளுக்காக பேசுவதுதான் சமூக வலைதளத்தில் பரபரப்பாகி வருகிறது. திராவிடம், பெரியார் என மற்ற தலைவர்களை பற்றி விமர்சிப்பதே அரசியல் செயல்திட்டமாக வைத்திருக்கிறார்கள். கள்ளெண்ண கம்மங்கூழா, தமிழர் பாரம்பரியம் என்று மறைமுகமாக மதுவருந்த மக்களை தூண்டுகிறார்கள். எளிமையாக மக்கள் அரசியலிலிருந்து மற்ற தலைவர்களை ஒதுக்கிவிடலாம் என்ற முனைப்போடு விமர்சனத்தை முன்வைக்கின்றார்கள். தற்போது கடந்த 3 ஆண்டுகளில் தேர்தலில் போட்டியிடாத தொடர்பாக 10 நாட்களுக்குள் விளக்கமளிக்க வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 42 கட்சிகளுக்கும் கால அவகாசம் கொடுக்காமல் அவர்களின் உரிமையை பறித்த தேர்தல் ஆணையத்தினை அவர்கள் ஏன் எந்த இடத்திலும் எதிர்க்கவில்லை? வெறுப்பு அரசியலை தூக்கி பிடிக்கும் பாஜக, TVK வரிசையில் தங்கள் சாயத்தினையும் தமிழ் தேசியம் என்ற உன்னத கொள்கையின் பின்னால் வெகு நாட்கள் மறைக்க முடியவில்லை. அரசு இயந்திரம் தனது அதிகாரத்தை ஜனநாயக அமைப்புகளின் குரல் வலையை நெரிக்க பயன்படுத்தும் போது அதில் ஆதாயம் தேடும் சுயநலமே இவர்களின் யதார்த்தம். NLCயின் அத்துமீறல், GST மூலம் மக்கள் உழைப்பினை சுரண்டுதல், சுங்க கட்டண உயர்வு, தமிழீழ விடுதலை, தமிழகத்தின் வடவர்களின் ஆதிக்கம் என தமிழ்நாட்டில் தமிழ் மக்களின் உரிமைகளையும் வாய்ப்புகளையும் பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சாமானிய மக்களோடு நின்று போராடிய அரசியல் அங்கம் தமிழ் வாழ்வுரிமை கட்சி. இதனை முடக்குவது அவ்வளவு எளிதல்ல என்பது உங்களை விட தேர்தல் ஆணையத்திற்கு நன்றாக தெரிந்துள்ளது. மக்கள் பிரச்சனைகளை மேடை பேச்சால் விற்காமல் மண்ணில் இறங்கி களமாட கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நன்றி மறவாத தமிழினத்தின் வேட்கையாக உள்ளது.